ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. தற்பொழுது நீங்கள் பார்ப்பது முழுமையாக வெள்ளியால் செய்யப்பட்ட ஸ்ரீசக்கர மகா மேருவாகும். இது 3 அங்குலம் அளவுடையது. 3 inches Silver Mahameru. So அந்த வகையிலே இந்த சில்வர் மகாமேரு என்பது ஏறக்குறைய 1500 கிராம் எடை கொண்டதாக அமைந்திருக்கின்றது. வெள்ளியாலான ஸ்ரீசக்கர மகாமேருவை நாம் செய்து வைத்து பூஜிக்கின்ற பொழுது வீட்டிலே அனைத்து விதமான ஐஸ்வர்யங்களும் கிடைக்கப்பெறும். குறிப்பாக ஸ்ரீசக்கர மகாமேருவை நாம் வெள்ளி, தங்கம் மற்றும் ஐம்பொன்களில் செய்து வீட்டிலே பூஜைக்காக உபயோகிக்கலாம். தற்பொழுது நீங்கள் பார்க்கும் இந்த ஸ்ரீசக்கர மகாமேருவானது 3 inches 3 அங்குலம் அளவுடையது, 3 இன்ச்சு அளவுடையது. எப்பொழுதும் ஸ்ரீசக்கர மகாமேருவை வைத்து நாம் வழிபடுகின்ற பொழுது அதனுடைய 5 கோணங்கள் நம்மை நோக்கி இருக்கும்படியாக வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். வெள்ளியால் ஆன இந்த ஸ்ரீசக்கர மகாமேருவை வைத்து நாம் வழிபடுகின்ற பொழுது இது முழுமையாக மகாலட்சுமியினுடைய அருளை நமக்கு பெற்று தருவதாக அமைகின்றது. அப்படிப்பட்ட சகல ஐஸ்வர்யங்களையும் தரக்கூடிய இந்த ஸ்ரீசக்கர மகாமேருவை நாம் விருப்பப்பட்டால் தங்கத்திலும் முழுமையாக செய்து பயன்படுத்தலாம். அதே நேரத்திலே ஐம்பொன் என்று சொல்லக்கூடிய பஞ்சலோகத்திலும் செய்து பயன்படுத்தலாம். தற்பொழுது நீங்கள் பார்ப்பது வெள்ளியால் செய்யப்பட்ட ஸ்ரீசக்கர மகா மேருவாகும். இதை வைத்து வழிபடுகின்ற பொழுது அன்னை ஸ்ரீ மகாலட்சுமியினுடைய பூரண அருளை வாரி வழங்குகின்றாள். சக்தியின் ரூபமாக இருக்கக்கூடிய தாய் தெய்வமாகிய அன்னை ஸ்ரீ லலிதாம்பிகை. அந்த வகையிலே இந்த ஸ்ரீ சக்கர மகாமேரு இங்கே நேர்த்தியாக வடிவமைக்கப்பட்டு உங்களுக்காக வழங்கப்படுகின்றது. விருப்பம் உள்ளவர்கள் ஆகர்ஷனா டிவைன்ஸ் கல்ச்சர் அவர்களை தொடர்பு கொண்டு உங்களுக்கான மகாமேருவை வாங்கி அன்னையனுடைய அருளை பெற்று அன்னையை நம்முடைய வீட்டிலே கொலுவிருக்கச் செய்யலாம். ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. அன்னை லலிதாம்பிகையினுடைய பூரண நல்லருள் நிறையட்டும்.